பெரிய ஆலயம். அடிய நாள் சுவாமி எல்லாம் உட்கார்ந்து யாகம் பண்ணும் பொழுது சர்ப்பம் முன்னாடி இருக்கும். இதெல்லாம் நடந்த உண்மை. அவ்வளோ பெரிய சக்தி நிறைந்த இந்த கோயில். பத்திரகாளி அம்மன் சொன்னால் dindigul பத்திரகாளி அம்மன், காமாட்சி என்றால் மூங்கில் அன்னை காமாட்சி, பகவதி அம்மன் சொன்னால் மண்டைக்காடு பகவதி அம்மன், ஈஸ்வரன் என்று சொன்னால் திருவண்ணாமலை. நிறைய கோயில்கள் இருக்கான். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இலை இறை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆலயம் கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்து கொண்டு இருந்தாலும் அதற்கென்று ஒரு பவர் இருக்கு. இப்போ மாரியம்மன் சொன்னால் சமயபுரம், முருகன் சொன்னால் திருச்செந்தூர், விநாயகர் சொன்னால் பிள்ளையார்பட்டி, பெருமாள் சொன்னால் திருப்பதி, மாயாண்டி சொன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய மாயாண்டி தான். அங்கே வந்து ஆரம்பத்தில் கைலாயத்தில் இருந்து ஃபஸ்ட்டு வந்து அங்கே தனக்கு காவு வேண்டி நித்திய பூஜை வேண்டி பகவதியிடம் கேட்டு அங்கே ஐயா மாயாண்டி ஐயா உட்கார்ந்தார். அதுக்கு பிறகுதான் எல்லா இடங்கள்லையும் பரவப்பட்டது. அதே மாதிரி பேச்சியம்மன் அதுதான். இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்போ திருநாகேஸ்வரம் எடுத்தீங்கன்னா நாகேஸ்வரனுக்கு ஒரு கோயில் வந்து திருநாகேஸ்வரம், சனீஸ்வரனுக்கு எல்லா இடத்துலையும் கோயில் இருக்குது. ஆனால் தி திருநள்ளாறு தான் சனீஸ்வரனுடையது. இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு இடம் வந்து புகலிடமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கோயில் வந்து மிக சிறப்பு வாய்ந்த கோயில். இங்கே வந்து எல்லாருமே வருவாங்க. இப்போ இன்றைக்கி எல்லா கோயில்களும் பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பகோணம் போனீங்க, நீங்கள் சோழிங்கநல்லூர் போனீங்க, இல்லைன்னா கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி கட்டணங்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது தவறுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதனால் யாரும் ஆலயத்தில் எல்லாரும் சமம். அதனால தான் யாரும் எந்த விதமான கட்டணங்கள் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு வரலாம், நீங்கள் பாட்டுக்கு உட்காரலாம், எந்த விதமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் பயன்பெற வேண்டும், பலனடைய வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். மதுரையிலிருந்து ஒரு அம்மா இங்கே வந்து சாமி கும்பிட்டுச்சு. என்னம்மா உன் குறை என்ன? என்னுடைய கணவர் வந்து என்னுடைய குழந்தைகளை விட்டுட்டு சுமார் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டார். இப்போ என்னுடைய பெண் குழந்தை வந்து கல்யாண வயசில் இருக்குது, அப்பம் இல்லாத பிள்ளைன்னு சொல்லி யாருமே கட்ட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு இங்கே வந்து வேண்டிட்டு போச்சு. அவர் கோயம்புத்தூரில் இருந்தவர் எண்ணி எட்டே நாளில் அவங்க வீட்டில் போய் அடைக்கலமாகி அந்த பொண்ணை வந்து அவருடைய சொந்த செலவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இன்று அந்த அம்மாவோட தான் இருக்கார். அது மாதிரி இந்த அம்மாவுக்குன்னு நிறைய சக்தி இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவை நடக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
அது வந்து நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து இல்லாததெல்லாம் சொல்ல போகிறதில்ல. இந்த அம்மா என்னென்ன பண்ணணும் யாருக்கிட்டேயுமே எதுவுமே கேட்காதுன்னு இருக்கு. அதனால் நான் யார்கிட்டையும் கேட்கறதில்ல. ஆனால் குறைகளோடு வந்தவங்க அனைவரையும் நலமுடன் அனுப்பிச்சுட்ருக்கோம் இந்த அம்மாவுடைய பேரை சொல்லி. இந்த மகா பிரித்தியங்கிற யாகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோத்துக்கல்லி, கொடிக்கல்லி, பால் கல்லி, இப்படி பச்சை மூலிகைகளால் நூற்றி எட்டு மூலிகைகள் இந்த குண்டாவில் போட்டோம். எதாவது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யாகம் பண்ண பிறகு பாருங்கள், எதுவுமே இருக்காது. தமிழ்நாட்டிலே உயிர் மூலிகை மூலம் பண்ணக்கூடிய ஒரே இடம் இதுதான். என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த இந்த தாரக மந்திரத்தை வைத்து இந்த யாகம் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதனால் உங்களுடைய குறைகள் இங்கே வந்து யாகத்துக்கு வந்த பிறகு தயவுசெய்து நிறைய பக்கத்து வீட்டு விஷயம் அந்த விஷயங்கள்லாம் பேசாதுங்க. அமைதி காத்து உங்களுடைய மனக்குறைகளை இந்த அம்பாளிடம் சொல்லி எல்லோரும் பலனடைங்க. அடுத்த இந்த யாகத்தில் வந்து கலசம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குது. குடியை நிறுத்தி விடும். மது அடிக்கிறாங்க இல்லையா, அந்த மதுவுக்கு அடிமையானவங்க இந்த குடத்தை தூக்கி இந்த அம்மாவை மூன்று தடவை வலம் வந்தால் அவங்களுக்கு இந்த மது சிந்தனைகள் இருக்காது. அடுத்தபடியாக மாணவர்களுக்கு கல்வி சிந்தனைகள் வரும். அவ்வளோதான். ஒரு மனதை வந்து ஒரு நிலைப்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த பத்திரகாளியை வந்து நீங்கள் வணங்குங்க. இது வந்து ஒவ்வொரு பில்லர்லேயும் வந்து ஒவ்வொரு மண்டை ஓடு எடுத்தோம். இது மயான பூமிங்கிறதுக்கு சாட்சி. அரசு கெஜெட்லேயே இருக்குது. அது வந்து ரத்தம் புறம்பக்கம் இருந்தால் கூட இந்த இடம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். அதனால தான் நீங்கள் எல்லாரும் பலனடையணும். அதனால் நீங்கள் மனம் விட்டு வேண்டுங்க. தயவு செய்து யாகம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க. ஒரு மன நினைவோட இறைவனை வேண்டுங்க. எல்லா பலனடைய அன்னை பத்ரகாளியை வேண்டுகிறேன்.